முரியாசன் டிக்கனல்லி மல்லுப்பட்டி போஸ்ட் மல்லுப்பட்டி போஸ்ட் தக்கோட்ட தாலு தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் காய் வந்து கம்மியாக எல்லா வெரைட்டியுமே ஒரு பத்து வகையான வெரைட்டி செந்தூரா காலப்பாடி இமம்பாசு மல்கோவா குதாத்தா நீளம் அந்த மாதிரி வெட்டிகளும் பண்ணுறோம் எந்தெந்த கோயம்பேடு கோயம்புத்தூர் திருச்சி வைப்போம் பெங்களூர் அனுப்புவோம் காய் கலர் காய் இருந்தாங்கன்னா ஹைதராபாத்து அந்த மாதிரி லாங்காக வைப்போம் கலர் காயின் தோத்தா லைனுக்கு லைனுக்கு வைப்போம் பத்து இருபத்தண்டு இருபத்தஞ்சி அண்ணன் அந்த மாதிரி லைனுக்கு

மேலே குண்டாங்காடு திம்ராயன் அந்த லைன் வரைக்கும் வருது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நீங்கள் தூசுக்கு மட்டுமே வருஷம் ரெண்டாயிரம் டன் சப்ளை பண்ணுறோம் தூசுக்கு லைனுக்கு வந்து குறைஞ்சது ஒரு ஏழ்நூறு எட்நூறு டன் லைன் கொடுப்போம் இங்கே மட்டுமே ஒரு அஞ்சு ஆறு மண்டி இருக்குது எல்லாரும் இதே மாதிரி அந்த பாலக்கோடு பகுதியில் இருந்து மட்டும் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டன் மாங்க அறுவடை பண்ணுவாங்க அறுவா லைனுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தம் மாங்க அப்படியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது லட்சம் டன்னுக்கு மேலே ஆமாம் நிறைய வியாபாரிங்க இருக்காங்களா அவங்க டைரெக்டாகவும் கொடுத்துட்றாங்க ஆமாம் தாராளமாக இந்த வருஷம் மகசூல் கம்மி செங்கோட்டி கால்சே பார்த்தோம்னா ஒரு ரெண்டு லட்சம் டன்னு கிடைக்கிறதே ரொம்ப வேறு இந்த வருஷம்